அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் தமிழகம் தழுவிய மதரசாக்களும் ஜாமியாக்களும் நாளைய தலைமுறைகளை அழகாக வார்த்தெடுப்பதற்கு மார்க்க ஒழுங்கோடு, மிகப்பெரிய தனிமனித ஒழுக்கத்தோடு, சமூக கட்டுப்பாடோடு அழகான எதிர்காலம் உடையவர்கள் இந்த மண்ணில் வாழ்வதற்கு ஆலிம்களை, ஆலிமாக்களை சமூகத்திற்கு நிரம்ப கொடுத்து கொண்டிருக்கிற காலம்தான் ஷாபான் மாதத்தினுடைய இந்த காலம். தமிழகம் தழுவிய அரபுக் கல்லூரிகள் மாத்திரமல்ல, உலகெங்கும் இன்றைக்கு ஆலிம்கள் உருவாக்கப்படுகிறார்கள். பெண்களிலே ஆலிமாக்கள் உருவாக்கப்படுகிறார்கள். நோக்கமெல்லாம் ஒரு பண்பட்ட சமூகம் உருவாக வேண்டும், ஒழுக்கம் நிறைந்த சமூகம் உருவாக வேண்டும், மார்க்கம் சார்ந்து சருகி போகாத தலைமுறைகளை உருவாக்க வேண்டும். கல்வி மார்க்கம் மிகுந்த அக்கறை செலுத்துகிறது. திருக்குரானின் துவக்க வரியை இக்ரா, படிப்பீராக, ஓதுவீராக, ஓதுவீராக என்றுதான் திருக்குரானே துவக்கமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தினுடைய கடமை என்கிறார்கள் கல்வி தேடுவது. கல்வி தேடுவது கடமை என்கிறார்கள். பேனாவினுடைய மையுக்கு இருக்கிற சக்தி மகத்தானது என்றார்கள். காலத்தால் எழுதுகோலை பிரிந்து வாழாதீர்கள் என்றார்கள். லா துஃபாரிகுல் மெஹ்பரா ஃபஇன்னல் கைர ஃபீஹா வஃபீ அஹ்லிஹா இலா யௌமில் கியாமா. உலகம் உள்ள வரையிலும் எழுதுகோல் உங்களிடத்தில் இருக்கட்டும். ஏன் தெரியுமா? நாட்டுக்கும் வீட்டுக்கும் நலவுகள் எழுதுகோலில் தான் உண்டு என்று உலகத்திற்கு சொன்னவர்கள் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வியின் மகத்துவம், மேன்மை எல்லாவற்றையும் சொல்வார்கள். ஒன்றை அழுத்தமாக சொன்னார்கள், ஒழுக்கம் இல்லாத கல்வி கல்வியே இல்லை என்றார்கள். ஒழுக்கம் இல்லாமல் கல்வி அது கல்வியாக இருக்காது என்றார்கள். கல்வி என்பது புரட்சி செய்ய வேண்டும், திருப்பங்களை தர வேண்டும், மாற்றங்களை தர வேண்டும், மனிதனை பண்படுத்த வேண்டும். மனிதனின் கடந்த காலத்தை விட கல்விக்கு பின்னால் உள்ள அவன் லைஃப் அழகாக வேண்டும். அதை தருவதுதான் சீரிய கல்வி என்கிறார்கள். இங்கே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடமை என்றும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வி என்பது ஆண்களுக்கு மாத்திரமல்ல, பெண்களுக்கும் கடமை என்கிறார்கள். இங்கே நான் சொல்ல வருகிற செய்தி, ஒரு நாளைய தலைமுறையை அழகாக்குவதற்கு ஒவ்வொரு வீடுகளிலும் அதற்கான மனிதர்கள் உருவாக வேண்டும். எங்கோ ஒரு 4 கல்லூரிகளிலே ஆலிம்கள் சனது கொடுத்தால் போதுமானதா? ஒரு 4 பல்கலைக்கழகங்கள் போதுமா? எங்க வீட்டில் ஒருவர் இருக்கிறார், ஒரு 100 வீடு தள்ளி இன்னொருவர் இருந்தால் எப்படி? வீட்டுக்கு வீடு அந்த வீட்டை சீராக்கிற மனிதர்கள் உருவாக வேண்டும். குறிப்பாக பெண்கள் மீது இந்த கவனத்தை கூடுதல் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இந்த சமூகத்தின் வளர்ச்சியில் ஒரு பெரிய பங்கை இந்த சமூக தாய்மார்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்களின் அந்த வெளிச்சமான பார்வைதான் நீண்ட நெடும் காலத்தை உருவாக்கியது. தூர நோக்கோடு பெண்களையும் பார்க்க வைத்தார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடைந்து கிடந்த சமூகத்தை சரியாகவே இணைத்து வைத்த இடம் பெண்களுக்கு உண்டு. பக்குவம் இல்லாதவர்களை பக்குவப்படுத்திய இடம் பெண்களுக்கு உண்டு. முரட்டு சுபாவம் உடையவர்களை கூட மாண்பாளர்களாக மாற்றும் இடத்தில் பெண்கள் இருக்கிறார்கள். நிறைய வேலைகளில் பெண்கள் அவர்களின் அமைதியால், அணுகுமுறையால், இன்னொரு பக்கம் கனிவான தன்மைகளால் மிகச் சீக்கிரமாக பிள்ளைகளை உருவாக்கிவிட முடியும். நான் என் மகனை கண்டிக்கிறதுக்கும் எங்கள் வீட்டம்மா கண்டிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பொதுவாக ஆம்பளைங்க நீ ஒழுங்கா இல்லைன்னா கையை ஒடிச்சிருவேன், காலை ஒடிச்சிருவேன்பாங்க. உம்மா சொல்லுவாங்க, அழகா இருக்கணும்பா, அப்பந்தாம்பா நாளைக்கு நல்லா இருப்ப, பாப்பாவை மதிக்கணும், உம்மா மதிக்கணும், பாப்பா யாரு தெரியுமா? ஒரு தாயினுடைய பேச்சுக்குள் இருக்கிற அந்த ஈர்ப்பு சக்தி. அதனால தான் இன்னைக்கு குழந்தைகளை பக்குவப்படுத்துகிற இடம் நாடு தழுவிய அளவில் பெண்களின் கரத்தில் தரப்படுகிறது. எங்க போனாலும் நிறுவனங்களில் பெண்கள் குவிந்திருக்கிறார்கள், பாராட்டும் இடங்களில் பெண்கள் இருக்கிறார்கள், பக்குவப்படுத்தும் இடங்களில் பெண்கள் இருக்கிறார்கள், பள்ளிக்கூடங்களில் பெண்கள் இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் எளிய முறையில் செய்திகளை மனித இதயத்தில் பதிக்கிற சக்தி பெற்றவர்கள். எளிய முறையில் மனித இதயத்தில் செய்திகளை பதிக்கிற சக்தி பெற்றவர்கள். இன்னும் கொஞ்சம் கனிவாகவே மக்களை அணுகும் தன்மை இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மக்கா வெற்றி அறிவிக்கப்பட்டது, மக்கமா நகரத்தில் வெற்றி அறிவிக்கப்பட்டது. வெற்றி அறிவிக்கப்பட்ட போது சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தர்பாருக்கு அன்னை உம்மு ஹக்கீம் ஓடி வருகிறார்கள். அன்னை உம்மு ஹக்கீம் ஓடி வருகிறார்கள். வெற்றி அறிவிக்கப்பட்டு மக்கா எங்கு பார்த்தாலும் ஈமானிய பிரகாசம். காபத்துல்லாவின் உச்சியில் பாங்கு சொல்லப்படுகிறது. மூமின்கள் சாறை சாறையாக மஸ்ஜிதை நோக்கி வருகிறார்கள். காலத்திற்கும் தவறு செய்தவர்கள் மன்னிப்புக்காக காத்து நிற்கிறார்கள். சில பேர்கள் எந்த காலத்திலும் மன்னிக்க முடியாத குற்றவாளிகள் என்று பிரகடனப்படுத்தப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் உம்மு ஹக்கீம் ஓடி வருகிறார். யா ரசூலல்லாஹ், என் கணவர் கொஞ்சம் மூர்க்கமானவர், முரட்டு சுபாவம் உள்ளவர், கொஞ்சம் கடுமையாகவும் நடந்து கொண்டார். ஈமானை எதிர்ப்பதிலே, இஸ்லாத்தை எதிர்ப்பதில், நல்லவர்களுக்கு தீங்கு செய்வதில் அவர் முதன்மையும் காட்டியிருக்கிறார். இப்போது அவருக்காக நான் வந்திருக்கிறேன் என்றார். அண்ணலார் வார்த்தைகளை செவியேற்கிற பக்குவம் உள்ளவர்கள், அப்படி பக்குவப்படுத்தியவர்கள். யாரா இருந்தாலும் காது கொடுத்து கேட்கிறார். தீயவர்கள் தான், ஈமானுக்கு எதிராகவே செயல்பட்டவர்கள். ஆனா காது கொடுத்து கேட்கிறாங்க. காரூணிய சீலர் என்ன செய்தி என்று கேட்டார்கள். இல்லை, எங்கு பார்த்தாலும் இவர்களை விட வேண்டாம் என்று அறிவிப்பு செய்யப்பட்டவர்களில் என் கணவர் இருக்கிறார். அப்ப எவ்வளவு பெரிய குற்றம்! சில நேரங்கள்ல நாட்டினுடைய பிரகடனம் அவசர கால சட்டங்கள்ல அவங்களை எங்க பார்த்தாலும் அவர்களுக்கு தண்டனை என்று அறிவிக்கப்படும், ஷூட்டிங் ஆர்டர் அறிவிக்கப்படும். அப்படி அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என் கணவர். அதனால அவருக்கு நீங்க பாதுகாப்பு உண்டுன்னு சொல்லிட்டா அவரை நான் பக்குவமா அங்க கொண்டு சேர்த்துருவேங்கிறாங்க. எங்கே? உங்க தர்பாரிலே கொண்டு உட்கார வச்சிருவேங்கிறாங்க. காலத்திற்கும் திருந்தவில்லை, வாழும் காலமெல்லாம் திருந்தவில்லை. அசத்தியத்தை நோக்கிய பயணம், தீய சக்திக்கு துணை நின்றிருக்கிறார். ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், உங்க கணவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கிறேன், நான் கூட்டு வந்துடுறேங்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை எங்கு கண்டாலும் விடாதீர்கள் என்று ஆர்டர் போட்டவர்கள் சரி பாதுகாப்புன்றாங்க. ஓடி வந்தாங்க உம்மு ஹக்கீம். யார் அவருடைய கணவர்? யார் அவருடைய கணவர்? அபூ ஜஹலின் மகன் இக்ரிமா. அபூ ஜஹல் இஸ்லாத்தினுடைய வைரி என்று சொல்றது மாத்திரமல்ல, மூசா நபியின் ஃபிரௌன், என் சமூகத்தின் ஃபிரௌன் அபூ ஜஹல். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஜஹல் ஃபிரௌன் என்று அடையாளம் காட்டப்படுகிறார். ஆனா அம்மா கேட்கிறாங்க ரசூல் இடத்துல, என் கணவருக்கு பாதுகாப்பு பிரகடனப்படுத்துங்கள், நான் அவரை கூப்பிட்டு வந்துடுறேன்னாங்க. பெருமானார் உன்னால எப்படி கூப்பிட்டு வர முடியும்? அவர் மூர்க்கமான ஆளாச்சு, எசைஞ்சு வரமாட்டாரு, பணிய மாட்டாரு, அவர் ஈகோ பார்ப்பாரு, தான் யாருங்கிற பெருமை தான் பேசுவார், அதெல்லாம் சொல்லல. ஓ அப்படின்ட்டாங்க, பாதுகாப்புன்றாங்க. ரசூலுக்கு தெரியும், யாராலையும் வளைக்க முடியாத சில பேரை பொம்பளைங்க வளைச்சிருவாங்க.
யாராலையும் வளைக்க முடியாது, பெண்களால் வளைக்கப்படுவாங்க. உலகத்திலே பிறந்த ஆண் மக்களை பூராவையும் கொலை செய்கிறார் ஃபிரௌன். ஆண் மக்களை எல்லாம் கொலை செய்கிறார். எதற்காக? உன் வீட்டில் ஒருவர் பிறப்பார், இந்த மண்ணில் ஒருவர் பிறப்பார், அவர் உன் ஆட்சி அதிகாரம் அவர் கையில போயிடும்னு ஒரு குறிகாரம் சொல்லிட்டான். திருக்குரானின் விளக்க உரையிலே சொல்லப்பட்ட செய்தி. இந்த மண்ணிலே ஒருவர் பிறப்பார், அவர் கையில் ஆட்சி போகும். நீ காலமெல்லாம் நான் கடவுள்னு சொல்லி ஆட்சி செய்யற, உன் ஆட்சி அவர் கொண்டு போயிடுவாரு அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஒரு உத்தரவு போட்டான். என் ஆட்சியை ஒருத்தன் எடுக்கிறான்னா அவன் பிறக்கவே கூடாது, அவன் பிறந்தா உயிரோடு இருக்கக்கூடாது. எவ்வளவு கொடூரமானவன். ஆர்டர் எங்கே? பனி இஸ்ரவேலர் பாரம்பரியத்தில் தான் அந்த குழந்தை பிறக்கும் என்றும் சூனியக்காரர்கள் சொன்னபோது, மாந்திரவாதிகள் சொன்னபோது, பனு இஸ்ரவேலர்களில் பிறக்கிற எல்லா பிள்ளைகளையும் பிறந்த உடனே உயிரோடு கொன்னுடுங்கன்றார். எந்த வீடுகள் எல்லாம் பெண்கள் கர்ப்பமா இருக்கிறாங்களோ பயந்து பயந்து வாழ்றாங்க. என்னைக்கு பிறக்கும், பிறந்த உடனே கண் முன்னால் கொண்டு போடுவாங்கள் என்று. அந்த மாதிரி காலகட்டத்தில் எல்லா வீட்லையும் போய் பிறக்க பிறக்க கொன்ன குழந்தைகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 72,000 பேர். 72,000 குழந்தைகளை கொண்டிருக்கிறார் கொடூரமான ஃபிரௌன். அந்த காலத்தில் பிறக்கிறார் மூசா அலைஹிஸ்ஸலாம். அதே பனு இஸ்ராயலில் பிறக்கிறார். இன்னும் சொல்ல போனா உன் ஆட்சி போறதுக்கு காரணமான பிள்ளைன்னு சொன்னாங்களே, இவர் தான் அந்த புள்ள, அவர் பிறக்கிறார். அந்த அம்மாவும் பயந்தாங்க. அல்லாஹ் சொன்னா, லா தஹாபி வலா தஹ்சனி, நீ பயப்படாதன்ட்டான் அல்லாஹ். அந்த அம்மாட்ட அல்லாவே பேசிட்டான். பெண்கள்கிட்ட அல்லாஹ் பேசுறான், வஹீங்கிறான். அதை வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா, மூசாவின் தாயாருக்கு வஹி அறிவித்தோங்கிறான். ஒரு பெண்ணுக்கு வஹி, வஹிக்கு பொருள் இருக்குது. என்ன வஹின்னா அல்லாஹ் சொன்னா என்ன பயப்படுற, உங்க வீட்டுல வச்சே பால் கொடு, நான் பாதுகாத்துக்கிறேன். ஏ வாசல்ல நிக்கிறானுங்க, உள்ள லேசா அழுதா தூக்கிட்டு போயிடுவான். வைத்தியமா பயமா இருக்கா? அன்னல்கி அல்லாஹ் சொல்லிட்டான், பெட்டியில வச்சு கடல்ல போட்டுருன்ட்டான். பெட்டியில வச்சு கடல்ல போட்டு. நீண்ட வரலாறு, வரலாறு அல்ல, இங்கே ஒரு பாடத்தை மாத்திரம் சொல்வேன். பெட்டியில வச்சு கடல்ல போடுங்கிறான். அந்த அம்மாவுக்கு தைரியம், நம்பிக்கை வச்சு கடல்ல போட்டாங்க. கடல்ல பெட்டி மிதந்து வருது. ஃபிரௌனும் அவங்க மனைவி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பெட்டியை பார்த்த உடனே அவங்க மனைவி சொன்னாங்க, அந்த பெட்டி எடுங்க என்று. எடுத்து பார்த்தா உள்ள குழந்தை இருக்கு, மூசா இருக்கிறாங்க. உடனே ஃபிரௌனுக்கு கோபம், ஆண் குழந்தைகளை எல்லாம் கொல்ல சொல்றோம், இங்க ஒரு ஆண் குழந்தை கொல்லுன்னா. அந்த அம்மா சொல்லிச்சான், லா தக்துலூஹு, வேண்டாம், நம்ம ரெண்டு பேருக்கும் புள்ள இல்லை, வச்சுக்கிடுவோமேன்னு சொன்னாங்களாம். உலகத்திற்கு மிகப்பெரிய அக்கிரமக்காரனாக, கொடுங்கோலனாக 72,000 குழந்தைகளை கொலை செய்து முடித்திருக்கிறான். அந்த நேரத்தில் அதே பனி இஸ்ராயலில் பிறந்த ஒரு குழந்தை அவங்க வீட்டு வாசலுக்கு வந்திருக்கிற போது அவங்க மனைவி சொன்னாங்க, கொல்லாதீங்க, லா தக்துலு அசாயம் பானா உனத்தகு உலதா, நமக்கு பிரயோஜனமா இருக்கும், அல்லது நம்ம பிள்ளையா வச்சுக்கிடுவோம். உடனே ஃபிரௌன் சொன்னார், இந்த பிள்ளையை கொன்றாதீங்க, பாதுகாப்பு கொடுங்க என்னாராம். எங்கே உலகத்திற்கே அடிபணியாத இறைவனுக்கே அடிபணியாது தன்னை இறைவன் சொன்னவன் கொஞ்சாரிக்கு கட்டுப்பட்டார், பொம்பளை கட்டுப்பட்டார். நல்ல விளங்கிக்கிறணும். ஒரு பவர் யார்கிட்ட இருக்குது? நம்ம வீட்டில் இருக்குது. நம்ம எவ்வளவுதான் பேசினாலும் வீம்பு பண்ணாலும் அவங்க வீம்பு பண்ணுனா வாவர் பள்ளிவாசல் ஃபுல்லாக ஆயிடும் படுக்கிற மக்கள். நான் உட்பட இங்கே தான் படுக்கணும். எங்கே போய் படுப்பீங்க? நீங்கள் வீம்பு பண்ணினால் அது பெரிய மேட்ரு இல்லை. அவங்க கொஞ்சம் வீம்பு பண்ணாங்கன்னா நம்ம பள்ளிவாசல்ல தான் படுக்கணும். ஏன்னா சொன்ன சபதத்தில் உறுதியானவர்கள் பெண்கள். இறைவனே இல்லை என்று சொன்னால், இறைவனை மறுத்தான், மக்கள் மீது இரக்கம் இல்லை, யாரு சொல்லையும் கேட்கல, குழந்தை போய் கொள்றியப்பா, ஒரு பிள்ளைக்காக இத்தனை பிள்ளையா, காது கொடுத்தே கேட்கல. மனைவி சொல்றாங்க லா தக்துலூஹு, கொல்லாதீங்கன்னாங்க. ஆர்டர் போடுகிறார் ராணுவத்திற்கு, இந்த பிள்ளைக்கு பாதுகாப்பு அரசாங்கத்திலிருந்து கொடுங்கன்னா. சர்க்காரை ஆலமின் தர்பார்ல கேட்கிறாங்க, இக்ரிமாவுக்காக என் கணவருக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லுங்க, நான் கூப்பிட்டு வந்துடுறேன். அந்த ஆள் மூர்க்கமானவர் என்று ரசூலுக்கு தெரியும். ஆனா பெருமானார் இப்படி பார்க்கறாங்க, மனைவியில கூப்பிட்டு வரேன்னு சொல்றாங்க, கட்டாயம் கூப்பிட்டு வந்துருவாங்க. ஏன்னா ஒரு தனி சக்தி. இன்றைக்கு நாங்கள் ஆசைப்படுகிறோம், அந்த பவரை சமூகம் பயன்படுத்த வேண்டும். அவர்களுக்கு மார்க்கத்தை கொடுங்கள், ஒழுக்கத்தை கொடுங்கள், கல்வியை கொடுங்கள், அல்லாவை கொடுங்கள், ரசூலை கொடுங்கள். நாளைய இந்த மண் பிரகாசமாக இருக்கும். பெண்களை முடக்காதீர்கள், பெண்களை ஒடுக்காதீர்கள், பெண்களுக்கு அதில்லை இது இல்லை என்று சொல்லாதீர்கள். எல்லா உரிமையும் உண்டு பெண்களுக்கு. ஆணுக்குள்ள உரிமை பெண்ணுக்கும் உண்டு. லிர்ரிஜாலி நஸீபுன் மிம்ம இக்தஸபு வலின்னிசாஇ நஸீபுன் மிம்ம இக்தஸபுனா. ஆணுக்கு அவருக்குரிய உரிமை, பெண்ணுக்கு அவருக்குள்ள உரிமை. சில பவர் ஆணுக்கு மட்டும் சொந்தம், சொத்தா பெண்ணுக்கும் உண்டு ஆணுக்கும் உண்டு. எதிலே பெண்கள் முடக்க வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு எழுத்த கற்றுக் கொடுக்காதீங்க என்று சொன்ன செய்தி அங்கே இங்கேயுமாக பார்க்கப்படும் இடத்தில் தன் அன்பு மனைவி ஹப்சாவை கொண்டு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறா கூட்டு போறாங்க. கூட்டு போய் சொன்னாங்க, தன்னுடைய அந்த பெண்ணின் ஆசிரியரை பார்த்து ஷபானா இடத்துல சொல்றாங்க, எம்மா அங்க வா, என் மனைவி ஹப்சா எழுத்துத்துறையிலே தேர்ச்சி பெறணும், கற்றுக் கொடுங்கிறாங்க. அந்த அம்மா ஹப்சாவுனுடைய ஆசிரியராக இருந்து கற்றுக் கொடுக்கிறாங்க. ஹப்சா நாயகி எழுதுனா அச்சில் பதிஞ்ச மாதிரி இருக்கும். ஹப்சா நாயகினுடைய எழுத்து அச்சில பதிஞ்ச மாதிரி. ஹப்சாவுக்கு கற்றுக் கொடுக்க சொல்றாங்க எழுத்துத்துறையை. எல்லா துறைகளிலும் பெண்களை கொண்டு அழகு பார்த்தாங்க. போர்க்களத்தில் வர வைக்கிறாங்க. ஜனாசா குளிப்பாட்டணும், பெண்மணிகளை கூப்பிட்டு பாடம் நடத்துறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி குளிப்பாட்டணும் நீங்க படிச்சு வைங்கிறாங்க ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கைடு பண்ணணும் எப்படி, பிள்ளைகளை வளர்க்கணும் எப்படி, தனி பாடம்.
அவர்களை பக்குவப்படுத்துங்கள். அதனால பெண்கள் ஆடம்பரமாக அனாச்சாரமாக தேவையில்லாம சுற்றுவதை அனுமதிக்காது மார்க்கம். வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. கடந்த கால முற்காலத்தில் இங்கே மார்க்க அறிவில்லாதவர்கள் அப்படி இப்படிமா ஊர் சுத்துற மாதிரி நீங்க சுத்தக்கூடாதுங்கிற அல்லாஹ். தேவையில்லாத சுத்துதல் கூடாது, முறையான சுற்றுதல் இருக்க வேண்டும். கல்வியை தேடி, வாழ்க்கையை தேடி, மார்க்கத்தை தேடி, ஒழுக்கத்தை தேடி, பண்பை தேடி, பண்பாடுகளை தேடி பெண்கள் உருவாகணும். அந்த அம்மா நேராக ஓடி போய் கூப்பிட்டு வந்துட்டாங்க கணவரை. அவர் அதுக்குள்ள கடல்ல குதிச்சு கப்பல்ல ஏறி ஓடுறார். கப்பல்ல ஏறி ஓடுறார். எதுக்கு? மக்காவில் இருக்கக்கூடாது, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில மக்கா வெற்றியாகி விட்டது, இனி என் வாழ்க்கை இல்லை அப்படின்னு ஓடுறார். அந்த அம்மா இங்கிருந்து சத்தம் கொடுக்குது, வந்துருங்க, உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. என்ன பாதுகாப்புன்னு கேட்கிறார். முகமது ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு. வாக்கு வாங்கினாயா? ஆமா, இறங்கி வாங்கன்னா போற கப்பலை நிறுத்தி இறக்கி கூட்டு வர்றாங்க இக்ரிமாவை. பெருமானாருடைய தர்பாருக்கு வருகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கண்ணியப்படுத்தி வரவேற்ற போது விழுந்துட்டார் கீழே. எழுந்திருச்சு நின்று வரவேற்கிறாங்க. நான் எவ்வளவு கேவலமான வாழ்க்கை செய்திருக்கேன், எத்தனை கொடுமையாக நடந்திருக்கேன், எத்தனை மூர்க்கமாக நடந்திருக்கேன், எவ்வளவு கண்ணிய குறைவா தங்களை நடத்தியிருக்கேன் என்றெல்லாம் மனசில் நினைச்சு கண்ணீர் வடிக்கிறார். காரூணிய சீலர் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஒரு மனிதனை புனிதனாக்கணும், அவ்வளவுதான். அவன் ஏதோ அறியாம செய்திருக்கிறான். பெருமானாருடைய பல்ல உடைச்சிட்டாங்க உஹதுல. மலக்கு வந்து கேட்கிறாங்க, ஆணை இடுங்களை அழிச்சிடுறேன். இன்னஹும், பெருமானார் சொன்ன வார்த்தை, லா யஅலமூன், விளங்காம செய்துட்டாங்க. அல்லாஹும்ம அக்ஃபிர் லிகௌமி, அல்லாஹ் என் கூட்டம் அவர்களை மன்னித்து விடு. ஃபஇன்னஹும் லா யஅலமூன், அவங்க அறியாம செய்துட்டாங்க. அக்கிரமக்காரர்களுக்கு மன்னிப்பு கேட்டவர்கள் அகிலத்தின் சர்க்கார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இக்ரிமாவுக்கு மன்னிப்பு. பின்ன நீங்க புகார் ஷரீஃபில் எடுத்து பார்த்தா இக்ரிமா கொடுத்த பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியம். இக்ரிமா சொன்னால், இனி என் மொத்த வாழ்க்கையும் ஈமானின் பிரகாசத்திற்காகவே இருக்கும். இவ்வளவு ஒரு பக்கம் அவர் வாழ்க்கை பூரா இருண்ட பக்கம், இன்னொரு வாழ்க்கை பூரா வெளிச்சமான பக்கம். இருண்ட பக்கம் எவ்வளவு கேவலமோ, வெளிச்சமான பக்கம் எவ்வளவு கண்ணியமோ, இதில் முழுக்க முழுக்க அன்னை உம்மு ஹக்கீமே காரணம், அவர் மனைவியே காரணம். இந்த சமூகத்திற்கு பெண்களின் சேவை தேவை. ஒரு முருடனை கூட பக்குவப்படுத்தும் சக்தி இருக்குது அவங்களுக்கு. மார்க்கம் இல்லாதவர்களின் இதயத்தில் மார்க்கத்தை பசுமையாக கொண்டு சேர்க்கிற பவர் இருக்கிறது. நீங்க எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஆண்களை எடுத்துக்கங்க, அவங்க அறிவாளிகளா இருக்கட்டும், விஞ்ஞானிகளா இருக்கட்டும், மருத்துவர்களா இருக்கட்டும், இமாம் ஷாஃபியா இருக்கட்டும், இமாம் அபூ ஹனீஃபாவா இருக்கட்டும், இமாம் முஸ்லிமா இருக்கட்டும், இமாம் புகாரியா இருக்கட்டும், இமாம் மாலிகா இருக்கட்டும், அவங்க இன்னைக்கு சமூகத்தில் நிற்கிறார்கள், தொடங்குகிறார்கள், வெளிச்சமாகிறார்கள் என்றால் அவர்களின் பேக்ரவுண்டில் இருந்தவர்கள் அவர்களின் வீட்டு பெண்கள்.
இமாம் மாலிக்கின் பேக்ரவுண்ட் அவங்க தாயார், இமாம் ஷாஃபியினுடைய பலம் அவங்க தாயார், இமாம் புகாரியின் பலம் அவர்கள் தாயார், இமாம் அஹமது இப்னு ஹம்பலின் பலம் அவர்களின் தாயார். இமாம் அஹமது சொல்வார், நான் சின்ன புள்ள, நான் எழுந்திருச்சேன், எங்க வாப்பா மௌத்தா போயிட்டாங்க, எங்க உம்மா என்னை பள்ளிவாசல்ல கூட்டு கொண்டு போய் சுபு ஜமாத்துக்கு விட்டுட்டு வெளியில நின்று சீக்கிரமா வான்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதுக்கு பின்னால் எங்க உம்மா சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் மனிதனானேன், புனிதனானேன், மார்க்கத்தை சேகரித்தேன், என் தாய்க்கு அத்தனை கூலியும். அஹமது பின் ஹம்பல் சொன்னார், உலக வரலாற்றில் மார்க்கம் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் மிளிர்கிறார்களே, அத்தனை பேர்களின் பின்னால் பெண்கள் இருக்கிறார்கள். நம்ம வீட்டு பெண்களை பங்குபடுத்துவோம், ஒளிமயமாக்குவோம். அவர்களை கொண்டு இந்த தீன் ஒளிமயமாகும், நாடு பெருமூச்சு விடும், நிம்மதி காற்றை சுவாசிக்கும். உங்க பிள்ளைகளின் அழகான பள்ளிக்கூடம் தாயே என்று சொல்வேன். ஒரு மனிதனின் முதல் பள்ளிக்கூடம் தாய். தாயின் மடியில் வளருகிற போது, அவள் பால் ஊட்டுகிற போது தீனையும் ஊட்டுவாள். அப்படி ஒரு வாழ்க்கை பெண்களுக்கு தர வேண்டும். அந்த அடிப்படை தான் இன்றைக்கு நிறைய நிஸ்வான்களின் பட்டமளிப்பு விழா. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் சின்ன தெருவிலே ஹைருன் நிசா பெண்கள் அரபிக் கல்லூரி பட்டமளிப்பு விழா காணுகிறது. எங்க உம்மா பேர்ல ஆரம்பிச்சேன். ஏன் நான் இன்னைக்கு பள்ளிவாசல் இமாமா நிற்கிறேன்னு சொன்னா என் பேக்ரவுண்ட் என் தாயார். 37 வருடம் இந்த பள்ளியின் இமாம், 37 வருடம் எங்கள் ஜாமியா உஸ்மானியாவின் பேராசிரியராக, இன்றைக்கு பிரின்சிபாலாக, கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் சமூகம் எங்கெல்லாம் மூளை முழுக்கெல்லாம் அல்லாஹ் தீனின் சேவையை வாங்கினான். அத்தனைக்கு பின்னாலும் என் தாயாரும் தந்தையுமே பாக்கியம் பெறுகிறார்கள். அதுல எனக்கு எந்த கூலியும் இல்லை, எனக்கு எந்த ஆற்றலும் இல்லை, எனக்கு பெருமை பேச இடமே இல்லை. அத்தனையும் கொடுத்தவங்க அவங்க தான். அதனால ஆசைப்பட்டேன், உம்மா கொடுத்த கூலிக்கு சேவைக்கு பகரம் செய்யறது என்ன செய்ய முடியும்? உம்மாவுக்கு கியாமத் வரைக்கும் நன்மை போகணும். உம்மா பேர்லேயும் ஒரு மதரசா ஹைருன் நிசா, அந்த மதரசாவின் மொத்த பொறுப்பும் என்னை சார்ந்தது. அந்த மதரசா உம்மாவுக்காக காலையில் பிள்ளைங்க யாசின் ஓதுறாங்க, ராத்திரி மதரசாவில் உட்காந்து வாக்கியா ஓதுவாங்க, குரானை ஓதுறாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம்! நடக்கிற போதெல்லாம் கூலி உம்மாவுக்கு போயிட்டே இருக்குது. பெண்கள் சமூகத்தின் கண்கள், அவர்களினுடைய பிரகாசம் ஊரெல்லாம் உதாரணம் சொல்லல, ஒரு பெண்ணினுடைய எதிர்காலத்தை உண்டாக்கும் சக்தி எத்தனை பெரியது, அதற்கு ஆதாரமாக நானே இருக்கிறேன். என் தாயாரினுடைய தியாகம் இன்றைக்கு நான் ஒரு ஆலிமானேன். உங்களை போன்றவர்களுக்கு ஹிதுமத்தும் சேவையும் செய்ய வந்து நிற்கிறேன். எனவே உங்கள் வீடு புனிதமாக வேண்டும், மாண்பாக வேண்டும். உங்க பிள்ளைங்க ஒழுக்கம் உள்ளவங்களா இருக்கணும். உங்களுடைய எதிர்காலம் ஒளிமயமாகணும். உங்க வீட்டம்மா அழகாகட்டும். உங்க பிள்ளைங்களுக்கு மார்க்கத்தை கொடுங்கள், ஒழுக்கத்தை கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம நிஸ்வான் இன்னைக்கு பட்டமளிப்பு விழா அட்மிஷன் நடக்குது.
நீங்க சொல்லுங்க, எத்தனை பேர் எங்க பிள்ளைய கொண்டு சேர்க்கிறோம்? ஆசைப்படுங்க. உங்க பிள்ளைய படிக்க வேண்டாம்னு சொல்லலை. அதனால நாங்க என்ன பண்ணியிருக்கோம் தெரியுமா? ஈவினிங் வகுப்பு வச்சிருக்கோம். காலையில ஸ்கூலுக்கு போகட்டும், காலேஜுக்கு போகட்டும். பிஏ முடித்த பொண்ணுகள் இன்னைக்கு ஆலிமாவாக ஆகிறாங்க. எம்ஏ முடிச்சுட்டு ஆலிமாகிறாள். +2 முடிச்சுட்டு போதும்னு படிப்பை நிறுத்துறாங்க. ஆலிமா +2, ஆலிமா பிஏ, ஆலிமா எம்ஏ. மாலை நேர வகுப்பு. நாளை ஜும்மாவுக்கு பின்னால் இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம். அட்மிஷனுக்கு தயாராகுங்க. எங்க பிள்ளைய சேர்க்கிறேன், எங்க மனைவியை சேர்க்கிறேன், எங்க உம்மாவை சேர்க்கிறேன், உங்க தாயை சேருங்க. 2 ஆண்டு காலத்தில் அவர்களை ஆலிமாக்களாக ஆக்கி தருகிறோம். உங்கள் மனைவியை கொண்டு வாருங்கள், அவர்களை 3 ஆண்டு காலம், உங்கள் பிள்ளைகள் 3 ஆண்டு காலம். அவங்க இங்கே மட்டும் இல்லை, நீங்க கபூர்ல போய் உட்கார்ந்துட்டா உங்க கபூர்ல கேள்வி கணக்கு லேசாயிடும், உங்க மன்னரை கூட சொர்க்கமாயிடும். ஏன்? உங்க பிள்ளைகளை ஆலிமாவாக விட்டுட்டு போனதுனால. இன்னைக்கு நான் நிம்மதியா இருக்கிறேன், எங்க வாப்பா அம்மா கபூர்ல நிம்மதியா இருக்கிறாங்க, எங்க பிள்ளைங்க ஆலிமாவாக இருக்கிறாங்க. வாழுங்கள் அல்லாஹ்வுக்காக, ரசூலுக்காக. அப்படிப்பட்ட சிறப்பான இந்த பணியை தொடருவதற்கு நீங்கள் எப்போதும் உங்கள் வீடுகளில் கவனம் செலுத்துங்கள் என்று சொல்லி எல்லாம் அல்ல அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்.